வணக்கம் நண்பர்களே. ஆந்திர பிரதேச மாநிலம் நந்தியாலா மாவட்டத்தில் அடர்ந்த மலைத்தொடர்களின் மடியில் அமைந்திருக்கும் யாகண்டி கிராமம் வெறும் ஒரு சாதாரண சுற்றுலா தலம் மட்டுமல்ல. இது வரலாறு, ஆன்மீகம், அறிவியல் மற்றும் நம்ப முடியாத நம்பிக்கைகள் ஒருங்கே சங்கமிக்கும் ஒரு புதிரான புண்ணிய பூமி. திருப்பதி கோவிலைப் போலவே ஒரு கம்பீரமான தோற்றத்துடன் திகழும் யாகண்டி கோவில் அதன் தனித்துவமான அம்சங்களான வளரும் நந்தி சிலை மற்றும் உலக அழிவை பற்றிய தீர்க்க தரிசனம் காரணமாக இந்திய அளவில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. இங்குள்ள ஒவ்வொரு கல்லும், ஒவ்வொரு நீரோடையும், ஒவ்வொரு குகையும் ஒரு கதையை சொல்வதுடன் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் மனதிலும் நம்பிக்கையிலும் ஆழமாக பதிந்துள்ளது. யாகண்டி கோவிலின் தொன்மை மிகு தல புராணம். யாகண்டி கோவிலின் நீண்ட வரலாற்றை அறிந்து கொள்ள அதன் தல புராணத்திற்குள் நாம் செல்ல வேண்டும். சித்தர்களில் முதன்மையானவரும் சப்த ரிஷிகளில் ஒருவருமான அகத்திய முனிவர் தனது புனித பயணத்தின் போது இந்த இடத்திற்கு வருகை புரிந்ததாக கூறப்படுகிறது. செங்குத்தாக உயர்ந்த மலைகளும் பசுமை போர்த்திய காடுகளும் அருவிகளின் ஆர்ப்பரிப்பும் நிறைந்த இந்த இடத்தின் இயற்கை அழகைக் கண்டு அகத்தியர் ஆழ்ந்து பூரித்துப் போனார். இந்த புண்ணிய பூமியில் ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்ற உத்வேகம் அவருக்கு ஏற்பட்டது. ஆரம்பத்தில் அகத்தியர் பெருமாளுக்காக வெங்கடேஸ்வரர் ஒரு கோவிலை கட்ட தீர்மானித்தார். மிகுந்த பக்தியுடன் ஒரு பெருமாள் சிலையைச் செதுக்கும் பணியில் ஈடுபட்டார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக சிலை செய்யும் போது பெருமாளின் வலது காலின் பெருவிரல் எதிர்பாராத விதமாக உடைந்து போனது. இதனால் மனம் குழம்பிய அகத்தியர் இது ஏதேனும் ஒரு அபசகுனமா அல்லது தனது முயற்சியில் ஏதேனும் தவறு நேர்ந்து விட்டதா என்று அறிய ஆழ்ந்த தவம் செய்யத் தொடங்கினார். அவர் தீவிரமான தவத்தில் ஈடுபட்டிருந்த போது அவரது தவத்தை கலைத்து இடையூறு செய்ய ஒரு காக்கை அசுரன் அங்கு வந்தான். அசுரனின் செயலால் கடும் கோபமடைந்த அகத்தியர் தனது தவ வலிமையால் இந்த யாகண்டி புண்ணிய பூமியில் காக்கைகள் பறக்கக்கூடாது என்று சாபமிட்டார். அன்று முதல் இந்த பகுதியில் காக்கைகள் பறப்பதில்லை என்பது இங்குள்ள மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இன்று வரை தொடர்கிறது. இது ஒரு புதிரான நிகழ்வு மட்டுமல்லாமல் அகத்தியரின் சக்திக்கும் இங்குள்ள ஸ்தலத்தின் தனித்துவத்திற்கும் ஒரு சான்றாக கருதப்படுகிறது. காக்கை அசுரனின் இடையூறு நீங்கியதும் அகத்தியர் தனது தவத்தை மீண்டும் தொடங்கினார். இம்முறை அவரது பக்தி மிகவும் உக்கிரமாக இருந்தது. அகத்தியரின் இந்த தீவிரமான தவத்திற்கும் அவரது அசைக்க முடியாத பக்திக்கும் மெச்சி சிவபெருமான் அவர் முன் காட்சியளித்தார். சிவபெருமான், பெருமாள் சிலையை பற்றியோ கோவிலை பற்றியோ நீ கவலைப்பட வேண்டாம், நான் அதை சரி செய்து கொள்கிறேன். மாறாக எனக்காக ஒரு கோவிலை கட்டி ஒரு சிலையை பிரதிஷ்டை செய் என்று அகத்தியரிடம் கூறினார்.
சிவபெருமானின் ஆணைப்படியே அகத்தியர் பின்னர் சிவபெருமானுக்காகவும் இங்கு ஒரு கோவிலை கட்டி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இந்த தல புராணம் யாகண்டி கோவிலின் ஆன்மீக மகத்துவத்தையும் சைவ வைணவ ஒற்றுமையையும் பறைசாற்றுகிறது. இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குறிப்பாக சனிக்கிழமைகளிலும் சிவராத்திரி போன்ற விசேஷ நாட்களிலும் இங்கு வந்து பெருமாளையும் சிவபெருமானையும் ஒரே இடத்தில் தரிசித்து செல்கின்றனர். கோவிலின் அமைப்பும் புனிதம் நிறைந்த நீராடும் இடமும். யாகண்டி கோவில் ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் இயற்கை அமைப்பை கொண்டுள்ளது. கோவிலுக்குள் நுழையும் முன் பக்தர்கள் நீராடக்கூடிய ஒரு அழகான புனித குளம் அல்லது கிணறு உள்ளது. மலைகளுக்கு நடுவே பாறைகளுக்கு அடியில் அமைந்துள்ள இந்த நீர்நிலை இயற்கையான ஊற்று நீரால் நிரம்பியுள்ளது. இந்த நீர் மிகத் தெளிவாகவும் சுத்தமாகவும் குளிர்ந்ததாகவும் இருப்பதால் பக்தர்கள் இங்கு நீராடி தங்கள் உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்திக் கொண்ட பின்னரே கோவிலுக்குள் செல்கின்றனர். இந்த குளம் ஆழமாக இல்லாததால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பாதுகாப்பாக நீராடலாம். மலைகளில் இருந்து நேரடியாக வரும் இந்த நீர் மூலிகை சத்துக்கள் நிறைந்ததாக நம்பப்படுகிறது. சிற்பக்கலைக்கு ஒரு சான்று. கற்றளி கோவில் யாகண்டி கோவில் வெறும் ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது பண்டைய தமிழ் மற்றும் ஆந்திர கட்டிடக்கலைக்கு ஒரு வாழும் சான்று ஆகும். இது ஒரு கற்றளி கோவிலாகும். அதாவது இக்கோவில் கட்டுமானத்தில் சிமெண்ட் அல்லது வேறு எந்த பிணைப்பு பொருள்களும் பயன்படுத்தப்படவில்லை. மாறாக பெரிய கற்களை மிகத் துல்லியமாக செதுக்கி ஒன்றோடு ஒன்று பிணைத்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம் கட்டப்பட்டுள்ளது. இந்த நுட்பமான கட்டுமானம் பண்டைய பொறியியல் அறிவையும் சிற்பக்கலை திறனையும் பறைசாற்றுகிறது. கோவிலின் ஒவ்வொரு தூணிலும் அற்புதமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, ஒருவர் தலைகீழாக நின்று தியானம் செய்வது போன்ற சிற்பங்கள் காண்போரை வியக்க வைக்கின்றன. இந்த சிற்பங்கள் அன்றைய காலத்து மக்களின் கலை ரசனையையும் அவர்களின் ஆன்மீக நம்பிக்கைகளையும் வாழ்க்கை முறையையும் பிரதிபலிக்கின்றன. இந்த கோவிலின் ராஜகோபுரம் அகத்தியரே வியந்து போன மலைகளின் பின்னணியில் கம்பீரமாக நிற்கிறது. கோபுரத்தின் ஒவ்வொரு அடுக்கிலும் நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்திருப்பதைக் காணலாம். வளரும் நந்தி அற்புதம் அல்லது அறிவியல்? யாகண்டி கோவிலின் மிக முக்கியமான மற்றும் உலக அளவில் பேசப்படும் ஒரு அதிசயம் இங்குள்ள வளரும் நந்தி சிலை ஆகும். கல்லால் செய்யப்பட்ட இந்த நந்தி சிலை காலப்போக்கில் வளர்ந்து கொண்டே வருகிறது என்பது இங்குள்ள மக்களின் ஆழமான நம்பிக்கை. இந்த நந்தி பற்றி இரண்டு விதமான நம்பிக்கைகள் நிலவுகின்றன. அவை ஆன்மீக மற்றும் அறிவியல் ரீதியானவை. ஆன்மீக நம்பிக்கை: அற்புதம் நிகழ்ந்த நந்தி. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு யாகண்டி சிவபெருமான் சன்னதிக்கு முன்னால் ஒரு சிறிய பாறை மட்டுமே இருந்ததாக ஆன்மீக கதைகள் கூறுகின்றன. இந்த பாறையை அப்புறப்படுத்த முயன்றபோது அடுத்த நாள் அது ஒரு சிறிய நந்தி சிலையாக மாறியதாக ஐதீகம். ஆரம்பத்தில் இந்த நந்தி சிலை மிகவும் சிறியதாக இருந்ததாகவும் பக்தர்கள் அதை சுற்றி வரக்கூடிய அளவுக்கு இடம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் கடந்த நான்கு நூற்றாண்டுகளில் இந்த நந்தியின் அளவு படிப்படியாக அதிகரித்து தற்போது அதை சுற்றி வர முடியாத அளவுக்கு மிக பெரியதாக வளர்ந்துவிட்டதாக பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இந்த அதிசயம் கடவுளின் சக்தியையும் கோவிலின் புனிதத்தையும் பறைசாற்றுவதாக கருதப்படுகிறது. எனினும் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நந்தி இருந்ததாக கூறப்படும் சிறிய அளவிற்கான புகைப்பட ஆதாரங்கள் எதுவும் தற்போது இல்லை என்பதை மறுப்பதற்கில்லை. இன்றைய அதன் மிகப்பெரிய அளவை பார்க்கும்போது அதன் வளர்ச்சி குறித்த நம்பிக்கை மேலும் வலுப்பெறுகிறது. அறிவியல் விளக்கம், கல்லின் ரசாயன வளர்ச்சி. இந்த வளரும் நந்தி பற்றிய அறிவியல் ரீதியான விளக்கத்தையும் இந்திய தொல்லியல் துறை Archaeological Survey of India A S I முன்வைக்கிறது. அவர்கள்தான் தற்போது யாக்கண்டி கோவிலை பாதுகாத்து வருகின்றனர். அவர்களின் ஆய்வின்படி இந்த நந்தி சிலை வளர்வதற்கு பின்னால் ரசாயன மாற்றங்கள் உள்ளன. பூமியில் காணப்படும் சில குறிப்பிட்ட வகையான கற்கள் குறிப்பிட்ட ரசாயன செயல்முறைகள் மற்றும் தட்பவெட்ப நிலை மாற்றங்கள் காரணமாக வளரும் தன்மை கொண்டவை. உதாரணமாக, ருமேனியாவில் காணப்படும் ட்ரோவண்ட் ட்ரோவாண்ட் கற்கள் ஈரப்பதம் மற்றும் கனிமங்கள் நிறைந்த சூழலில் வளரக்கூடியவை. யாகண்டி நந்தியும் அதேபோல சுற்றுப்புற சூழலில் உள்ள கனிமங்கள் மற்றும் ஈரப்பதம் காரணமாக படிப்படியாக வளர்ந்து வருவதாக அறிவியல் ரீதியாக விளக்கப்படுகிறது. ஆய்வுகளின்படி இந்த நந்தி சிலை ஒவ்வொரு இருபது ஆண்டுகளுக்கும் சுமார் ஒரு அங்குலம் வளருவதாக கூறப்படுகிறது. இந்த அறிவியல் விளக்கம் அதிசயத்தின் பின்னால் உள்ள இயற்கையின் விந்தையை வெளிப்படுத்துகிறது. ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அறிவியலாக இருந்தாலும் சரி, யாகண்டி நந்திக்கு வரும் பக்தர்களிடையே ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. உலக அழிவை பற்றிய பிரம்மம் காரோரின் குறிப்புகள். யாகண்டியில் உள்ள மற்றொரு சுவாரஸ்யமான மற்றும் சற்று அச்சமூட்டும் நம்பிக்கை இந்த உலகின் அழிவு பற்றியது. இந்த பகுதியிலேயே வாழ்ந்த ஒரு முக்கியமான ரிஷி பிரம்மம் காரோர், ரவலகொண்டா புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளவர், தனது ஞானத்தால் எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை பற்றிய குறிப்புகளை எழுதி வைத்துள்ளார். அவர் கூறிய பல விடயங்கள் ஏற்கனவே நிகழ்ந்துள்ளதாகவும் பல இன்னும் நிகழவுள்ளதாகவும் நம்பப்படுகிறது. இதனால் அவரது தீர்க்க தரிசனங்கள் குறித்து மக்கள் மத்தியில் ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ளது.
பிரம்மம் காரோர் தனது குறிப்புகளில் யாகண்டி கோவிலை பற்றியும் இங்குள்ள நந்தி சிலையை பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி யாகண்டியில் உள்ள நந்தி சிலை எந்த ஒரு நாள் எழுந்து நின்று கர்ஜனை செய்கிறதோ அன்றே இந்த உலகம் அழியப் போகிறது என்று அவர் எழுதி வைத்துள்ளார். இந்த தீர்க்க தரிசனம் யாகண்டிக்கு வரும் பக்தர்களிடையே ஒரு அசையாத நம்பிக்கையாகவும் ஓரளவு அச்சமாகவும் நிலவுகிறது. இந்த நந்தி எழுந்து கர்ஜிக்கும் நாள் வெகு விரைவில் வரப்போகிறது என்றும் அதுவே கலியுகத்தின் முடிவாக அமையும் என்றும் அவர்கள் நம்புகின்றனர். இந்த நம்பிக்கையே யாகண்டியை ஒரு ஆன்மீக மையமாக மட்டுமல்லாமல் ஒரு மர்மமான தலமாகவும் மாற்றியுள்ளது. அகத்தியர் தவம் செய்த குகையும் பெருமாள் சன்னதியும். யாகண்டியில் அகத்தியர் நீராடியதாக கூறப்படும் ஒரு சுத்தமான நீர்நிலையும் உள்ளது. மலைகளில் இருந்து வரும் இந்த நீர் மிகத் தெளிந்த நிலையிலும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் கருதப்படுகிறது. பக்தர்கள் இங்கு நீராடி அகத்தியரின் புனிதத்தன்மையை உணர்கின்றனர். மேலும் அகத்தியர் முதன் முதலில் பெருமாளுக்காகச் செதுக்கத் தொடங்கி வலது கால் விரல் உடைந்ததால் கைவிடப்பட்டதாக கூறப்படும் பெருமாள் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட குகை கோவிலும் இங்குள்ளது. இந்த பெருமாள் சன்னதிக்குச் செல்ல சுமார் ஐம்பது படிக்கட்டுகளை ஏற வேண்டும். ஒரு சிறிய குகைக்குள் அமைந்துள்ள இந்த சன்னதி பக்தர்களுக்கு ஒரு தனித்துவமான அமைதியான அனுபவத்தை வழங்குகிறது. இங்குள்ள பெருமாளை தரிசிப்பது ஒரு புண்ணியமாக கருதப்படுகிறது. யாகண்டியில் உள்ள மற்றொரு முக்கியமான இடம் அகத்தியர் தவம் செய்த குகை. இந்த குகைக்குச் செல்ல சுமார் இருநூறு படிக்கட்டுகளை ஏற வேண்டும். இந்த செங்குத்தான படிக்கட்டுகளில் ஏறுவது சற்று கடினமாக இருந்தாலும் மேலே சென்றதும் கிடைக்கும் அனுபவம் அலாதியானது. குகைக்குச் செல்லும் வழியில் ஒரு பாறையில் இயற்கையாகவே அனுமான் உருவம் தெரிவது ஒரு ஆச்சரியமான காட்சி. இந்த அனுமான் உருவத்தைக் கண்டுதான் அகத்தியர் இங்கு பெருமாளுக்கு கோவில் கட்ட முடிவு செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த குகை அகத்தியர் தனது ஆன்மீக தேடலுக்காகவும் தவம் செய்வதற்காகவும் பயன்படுத்திய ஒரு புனித இடமாக போற்றப்படுகிறது. குகைக்குள் ஒருவித தெய்வீக அமைதியையும் அதிர்வையும் உணரலாம். இயற்கை எழிலும் மறக்க முடியாத பயண அனுபவமும். யாகண்டி கோவில் மலைத்தொடர்களுக்கு நடுவே அமைந்துள்ளதால் அதன் இயற்கை எழில் காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. சுற்றிலும் பசுமையான மலைகள், அமைதியான சூழல் மற்றும் சுத்தமான காற்று ஆகியவை பக்தர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியூட்டுகின்றன. இங்குள்ள மலைகளில் இருந்து சிறு சிறு நீர்வீழ்ச்சிகள் அருவிகளாக பாய்கின்றன. இந்த நீர்நிலைகளில் மக்கள் குளிப்பதைக் காண முடிகிறது. எனினும் இந்த அற்புதமான இயற்கை தலத்தின் புனிதத்தன்மையையும் சுகாதாரத்தையும் பாதுகாப்பது நமது கடமை.
எனவே பக்தர்கள் சோப்பு போன்ற பொருட்களை பயன்படுத்தி நீராடுவதை தவிர்ப்பது நல்லது. யாகண்டி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள போதிலும் அண்டை மாநிலமான தெலுங்கானாவைச் சேர்ந்த மக்களும் அதிக அளவில் இங்கு வந்து செல்கின்றனர். வார இறுதி நாட்களுக்கு இது ஒரு சிறந்த ஆன்மீக மற்றும் இயற்கை சார்ந்த பயணத் தலமாகும். நகர வாழ்க்கையின் பரபரப்பில் இருந்து விலகி அமைதியையும் ஆன்மீகத்தையும் தேடுபவர்களுக்கு யாகண்டி ஒரு சிறந்த இடமாகும். அகத்தியர் உருவாக்கிய சிற்பங்கள், அவர் தவம் செய்த குகை, அவர் நீராடிய இடம், வளரும் நந்தி மற்றும் உலக அழிவை முன்னறிவிக்கும் நம்பிக்கைகள் என யாகண்டி ஒரு தனித்துவமான மற்றும் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்குகிறது. இங்கு வரும் ஒவ்வொரு பக்தரும் இந்த இடத்தின் மர்மத்தையும் ஆன்மீகத்தையும் அழகையும் உணர்ந்து செல்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை. யாகண்டி கோவில் அதன் தல புராணம், வளரும் நந்தி மற்றும் உலக அழிவு பற்றிய நம்பிக்கைகள் மூலம் ஒரு புதிரான மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை வழங்குகிறது. இது ஒரு வெறும் சுற்றுலா தலம் அல்ல, அது காலத்தால் அழியாத நம்பிக்கைகள், அற்புதம் மற்றும் இயற்கையின் பிரமிக்க வைக்கும் சக்தியின் ஒரு கலவையாகும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.